அண்ணே மாட்டிலிருந்து மாடு வெட்டி வச்சிருவோம், கயிறு வாங்கிட்டாங்கன்னா. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். அண்ணே விளையாடுங்க, மாட்டு நீர் விளையாண்டா மாடு வெட்டி தான் அறிவிச்சுடுறோம். இது சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது, உங்களுக்கே தெரியும், நீங்களாம் முன்னோடிகள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்திகுழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
கருமை நிற நாயகனா.
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணே, இந்த முன்னாடி இருக்காள் கொஞ்சம் உட்கார்ந்துருங்கண்ணே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டநத்தம்பட்டி ரகுபதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க.
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு உரக்கடை உரிமையாளர் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. ஒற்றை காலை என இரண்டு கொம்பை கண்டு அஞ்சாமல் முப்பெரும் தெய்வங்களை வணங்கி நான்கு கால்களில் பிறண்டு ஐந்து அறிவோடு மோதி ஆறறிவு திறனோடு ஏழு வண்ணம் நிறம் கொண்ட பொடிபடுத்தி எட்டு திக்கும் புகழ் பரப்ப ஒன்பது நண்பர்களோடு கைகோர்த்து ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருப்பத்தூர் வைத்தி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பிரமணியம் சி ஒய் கே கார்த்திக் அவர்கள் சார்பாக சி கே ஒய் கார்த்திக் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதுரை மாவட்டம் மேலூர் நகரிலே வரலாற்று சிறப்புமிக்க மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிவன குழு வீரர்கள் சார்பாக நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் சுப்பிரமணியபுரம் சிடிஎன் திருப்பதி தேவர் அதிரா சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இளம் வயதிலே வடமஞ்சி விரட்டின் வாரிசு பட்டம் பெற்ற வடமஞ்சி விரட்டினுடைய வசன எழுத்தாளர் சிம்மக்குரல் நாயகன் வடமஞ்சி விரட்டின் தலை சிறந்த மாடுபிடி வீரர் களம் செல்லும் கதாநாயகன் அன்பே சகோதரர் சேரும் சிறுகுடி நாடு கல்லம்பட்டி வெற்றி செல்வம் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அரியக்குடி ஏஎம்கே நம்பர்கள் வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாட்டு வடமாடு நலச்சங்கத்தின் மாநில பொருளாளர் வடமஞ்சுவிரட்டு ஜாம்பவான் மணப்பட்டி முத்து பாண்டி அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று வழங்க காத்து காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏவிஎம் சேவுகா சிசிடிவி ஏவிஎம் சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் கே ஆர் அழகு பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்களது வர்ணனையை பாராட்டி அன்பு உரக்கடை உரிமையாளர் அருண் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஹரிகரன் ராஜ்குமார் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிடிஎன் திருப்பதி தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய பணக்கர பி ஆர் சோமு சேர்வை வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சு விரட்டுக்கு சிறப்பு ஒத்துழைப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி வாடிமாடு புகழ் தினகரன் நினைவாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, திருப்பத்தூர் வைத்திகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கருப்பன்குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் இளம் வர்ணனையாளர் அன்பு சகோதரர் கிஷோர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
ஆட்டம் போட்டு வீரர்களை ஓட்டம் விட வைக்கும் காளையா, இல்லை அந்த காளையை ஆடவிட்டு நோட்டம் விடும் காளையர்களா என பொறுத்திருந்து, ஓட்டமா இல்லை நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வசனத்தை எழுதி கொடுத்தவர் A V M Pudupatti S S Murthy என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரும்பு வியாபாரி கொட்டகுடி வி குமார், நாயத்தான்பட்டி வருண் நெடுமேடை உரிமையாளர் வேலப்பன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி வாடிமாடு புகழ் தினகரன் நினைவாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை வாடிவாசல் கொண்டு வந்திருங்க. அரியக்குடி ஏஎம் என்பர்கள் வாடிவாசல் வந்திருக்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ் தேசிய தலைவர் நினைவாக புலிமலைப்பட்டி விஜய பாரதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மொபைல்ஸ் கோட்டநத்தம்பட்டி மற்றும் ரவி மொபைல்ஸ் வரங்காம்பட்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தமிழ் தேசிய தலைவர் நினைவாக புலிமலைப்பட்டி விஜய பாரதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்ட வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுபாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று. சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் அருள் ஜோதி உரக்கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, பாக்கு வயிற்று பத்து நாள் விரதம் இருந்து பக்தியோடு வந்த வீரர்களா.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் புலிமலைப்பட்டி விஜய் பாரதி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புலிமலைப்பட்டியினுடைய கதாநாயகன் அன்பு சகோதரர் புலிமலைப்பட்டி சந்தோஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருப்பத்தூர் நகர் வைத்திகுழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டி விஜயபாரதி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
தேவகோட்டை ஒன்றியம் எஸ் பி வெற்றி வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருப்பத்தூர் வைத்திகுழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை இறுதி சுற்று நிகழ்ச்சியாக காமாட்சிபுரம் நாகராஜ வரது காரி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏ எம் கே நண்பர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடினுடைய ஜாம்பவான் மணப்பட்டி வெள்ளை காளை அறுசுவையின் அரசன் பட்டம் பெற்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொறுப்பாளர் ஜி எம் டி முத்துப்பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகு பாண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ் தேசிய தலைவர் நினைவாக புலிமலைப்பட்டி விஜயபாரதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வந்தோரை வாழ வைத்த வெள்ளலூர் நாடு வல்லவர் குழுவினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாவட்ட துணை தலைவர் அன்பு சகோதரர் தினேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் புன்னகை மன்னன் அன்பு சகோதரர் காதல் மன்னன் ராமகிருஷ்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோட்டநத்தம்பட்டி வி எம் கே நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் காஞ்சிவனம் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் காதல் மன்னன் காளைகளின் காதலன் பி எம் டி நவீன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம், ஐந்தே நிமிடம்.
நல்ல ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டி விஜயபாரதி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை வாடிவாசல் பக்கத்துல கொண்டாந்துருங்க.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள புலிமலைப்பட்டி விஜயபாரதி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம்
பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக எஸ் பி வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்திய வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? சீனியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காளையும் உட்கார்ந்துருக்க எந்திரிச்சுங்க, உட்கார்ந்துருக்க எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த சப்ஜெக்ட் ஆரம்பரம் பண்ண இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களில் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலூருக்கு அருகாமையில்.
காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை வாடிவாசல் வந்துருங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, எங்கப்பா சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா.
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமா இறங்குங்க. ஓகே, நடந்து முடிந்த சுற்று சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணக்கூடாது. அண்ணே, சப்ஜெக்ட் ஆரவாரம். நடந்து முடிந்த சுற்றில் திருப்பத்தூர் வைத்தி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படி சிறப்பாக விளையாடி.